குழந்தை அன்பளிப்பா தந்தாச்சு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் படிக்க விட்டு அல்லது பதினெட்டு வயசு படிக்க விட்டு படிக்க விட்டாச்சு தேடி முடிஞ்சு குரான் ஹரிஸ் இருக்கிறாபடி ஜொப்பொண்ட தேடி கொடுத்தா வாப்பா விட்டுடுவான் இருக்கிறாபடி சொத்தெல்லாம் எழுதி கொடுத்தாச்சு வாப்பட கடவு முடிஞ்ச நினைக்கிறா மகன நிக்காக பண்ணி கொடுத்துட்டார் நல்ல ஒரு குடும்பத்தில் மகளுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து நிக்காக பண்ணி கொடுத்துட்டாங்க அல்ல உண்மை வாப்ப விட்டுருவானா ஒரு ஆண் மிக தெளிவாக சொல்லுது தாய் தந்தையினுடைய பொறுப்பு என்ன தெரியுமா உங்களோட பிள்ளைகள் நரகம் போகாம பாதுகாக்க எல்லை அதுதான் இது சொல்லப்பட்டிருக்கிறது மூமிங்களுக்கு வர்களே முதல் வேளை உங்கள நரகத்திலிருந்து பாதுகாக்கிறது முதலாவது உங்களை பாதுகாத்தீங்களான்னு யோசனை பண்ணிக்கோங்க நீங்க இப்ப மூத்தானா உங்கள கபிரு சுவர்க்க பூஞ்சோலையா அல்லது நரக நெருப்பான்னு யோசனை பண்ணுங்க இரண்டாவது வேலை உங்களோட மனைவியின் பிள்ளைகளையும் நரகத்திலிருந்து பாதுகாக்கணும்

தொழுகையில தேடுறோம் உணவு எப்படி செய்யணும் ஹதீஸ்ல நுணுக்கமாக தேடி சண்டை கூட வருதங்க தொழுகை எப்படி தோறணும் தக்பீர் எப்படி கட்டணும் தேடுறோம் நோம்பில் தேடுறோம் தேடுறோம் ஹஜ்ஜில தேடுறோம் தேடுறோம் யாராவது போயிட்டு தேடினா விட அல்ல எனக்கு

நாலு பேரை சொர்க்கவாதி வாப்பா மூணு பேரை ஏற்கனவே அனுப்பிட்டு நாலாவது ஆளுடைய காதுக்குள்ள சொல்லிட்டு என் குடும்பத்தில் முதலாவது ஆளாக என்னோடு நீங்க தான் வந்து சேருவீங்க அப்படி வெற்றிகரமாக உலகத்தில் ஒரு குடும்பத்தை வழி நடத்திய வாப்பரசூர்லாம் எப்படி வழி நடத்தினாங்க ஒரு ஆலிமு கிட்ட இருந்து படிச்சோம் இது பெரிய ஒரு நெருப்பு புள்ளகளை பாதுகாக்கிறது எவ்வளவு கஷ்டமான ஒரு காலம் அதனால தான் சகாபாக்கள் இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு போனாங்க பிள்ளைகளை நரகத்தில் இதை பாதுகாக்கிறதே சின்ன வேலை ஒன்றல்ல தப்சீர் கசீர்ல அதிரத்து அதிரவை எல்லாம் அவர்களுடைய மிக தெளிவான கருத்து எழுதப்பட்டிருக்குது பிள்ளைகளை நரகத்தில் இருந்து பாதுகாக்க ரெண்டு வழிகள் இருக்குது ரெண்டு விஷயங்களை கொடுங்க ரெண்டு விஷயங்களை கொடுங்க முதலாவது கொடுங்க அல்லாவுடைய ரசூலுடைய அறிவ கொடுங்க இழிவை கொடுங்க பிள்ளைகளுக்கு அல்லா யாரும் அந்த பிள்ளைகளுக்கு தெரியட்டும் உள்ளத்தில் அவர்களுடைய முகப்பட் வளரக்கூடிய மாதிரி செய்திகளை அந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க இரண்டாவது சொன்னாங்க ஒழுக்கத்தை படிச்சு கொடுத்து அதபும் இந்த ரெண்டும் தான் உங்களோட உட புர்க்கவாரியாக தயாரிக்கும் தான் இந்த மதரசாக்கெல்லாம் நடக்கும் பெற்றோர்கள் விளங்கி கொண்டாங்க எங்களை பூர்த்தியாக வீட்டில் வச்சு இல்லை படிச்சு கொடுக்கிறது சாத்தியம் இல்லை நாங்க படிச்சும் இல்ல இரண்டாவது எங்களுக்கு அதுக்கான நேரமும் இல்லை சாத்தியப்படாது எனவே ஒவ்வொரு ஊரிலையும் ஒவ்வொரு பிரதேசத்திலையும் தனவந்தர்களும் ஏனையோர்களும் இணைந்து உலமாக்களுடைய முழுமையான பங்களிப்போட இன்மையும் அஜபையும் போதிக்கும் மதரசாக்களை உருவாக்கி நரகிலிருந்து பாதுகாத்தல் என்ற தலைப்பில் மதரசா நடக்கிறது